லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக்கை போடுங்க, கமெண்ட்டை பண்ணுங்க. கமெண்ட் பண்ணுங்கன்னு சொன்ன உடனே எஸ்கேப் ஆயிடுறாங்க. சொல்லக்கூட பயமா இருக்கு.
ஃபர்ஸ்ட் லைக் யார் போடு யார் போடுவீங்கன்னு பார்க்கலாம். இன்னும் ஒரு லைக் கூட இல்லையே, நாலு பேர் பார்க்குறீங்க. ஒரு கமெண்ட் பண்ணுங்க, லைக்கை போடுங்க. ஃபர்ஸ்ட் லைக் போடுறது யாருன்னு தெரியலையே. ஆ ஃபர்ஸ்ட் லைக் போட்டாங்க. Very good very good very good. அநேகமாக அவங்க என்னோட சப்ஸ்கிரைபராக தான் இருக்கும். அப்படியே கமெண்ட் பண்ணுங்க, நீங்கள் யார், உங்கள் நல்ல மனசு யார், யார் அந்த நல்ல மனசுன்னு நான் கண்டுபிடிச்சிடுறேன். மூணு லைக்கு. இப்போ மூணு பேருமே என்னோட சப்ஸ்கிரைபர் தான். பாக்கி ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைபர் இல்லை. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவங்களும் லைக் போட்டுருவாங்க. ஸோ லைக் போட்ட மூன்று நல்ல உள்ளங்களுக்கு என்னுடைய முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படி ஒரு கமெண்ட் போட்டுருங்க பார்ப்போம். லை மயிலி மயில் இறகே. ஆ வாங்க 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 வாங்க. நைன் தேர்ட்டி டைம் லைவ் யாரும் காணும். எனக்கு இந்த சின்னதாக க பெட்டி கடை இருக்குது, அப்புறம் ஆட்டோ ஓட்டுறேன். இப்போ எனக்கு ரெண்டு ஒரு குழந்தை இருக்குது, சின்ன அஞ்சு வயசில் ஒரு குழந்தை இருக்குது. ஸோ இதெல்லாம் வேலையை முடிச்சுட்டு அவங்கள தூங்க வச்சுட்டு தான் நான் ஃப்ரீயாக வந்து பேச முடியும். நல்ல உள்ளம் நல்ல உள்ளம் நல்ல உள்ளம் தான். ஆமாம் அப்புறம் இது எத்தனை பேர் வர்றாங்க? இது வரைக்கும் பத்து இருபது பேர் வந்துட்டு போயிட்டாங்க. ஆனால் யாரும் லைக் போடல. ஃபஸ்ட்டு போட்டவங்க நல்ல உள்ளவங்க தானே. இப்போ கமெண்ட் பண்ணிருக்கீங்க, அதுக்கெல்லாம் ஒரு மனசு வேணுமா இல்லையா? சும்மானா நானும் வந்தேன் அப்படின்னு எல்லாரையும் லைவ் பார்த்துட்டு அப்படியே ஒதுங்கி நின்று போகிறதுல என்ன இருக்குது? எல்லாருமே இருபதாயிரம் முப்பதாயிரம் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபருக்கு தான் போய் நான் கமெண்ட் பண்ணுவேன், அவங்களுக்கு தான் லைக் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னால் அப்புறம் எல்லா கடைசி வரைக்கும் அந்த பத்தாயிரம் இருபதாயிரம்லாம் இப்படி தான் இருக்கணுமா? நம்மளாம் எப்போ முன்னேறது?
எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணல, ஆதரவு கொடுக்கணும்ல. ஹை ரேஞ்சில் தான் எல்லாம் பார்க்குறாங்க. வருவார்கள் சகோ, நீங்கள் லைவ் போட்டுட்டே இருங்க, வருவார்கள் நண்பர்கள். ஓகே ஓகே சகோ, ஓகே ஓகே, ரொம்ப நன்றி உங்களுடைய ஆதரவுக்கும் உங்களுடைய சப்போர்ட் எனக்கு மெயினாக வேணும். தொடர்ந்து என்னுடைய வீடியோக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க, அதனால நான் த உங்களுக்கு ரொம்ப நன்றி நன்றி நன்றி. லைவுக்கெல்லாம் வந்து ஃபஸ்ட் டைம் என்னுடைய லைவுக்கு வந்திருக்கீங்க, அதுக்காக என்னுடைய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? உங்கள் நீங்கள் சகோதரியா சகோதராவா? அதுவே தெரியலையே. நீங்கள் வீடியோ தானே போடுறீங்க, ரீல்ஸ் போடுறீங்களா? நைன் தேர்ட்டி தான் எனக்கு வேலைலாம் வீட்டில் முடியும். அப்போ தான் ஃபோன் கையில் கிடைக்கும். இல்லை என் சின்ன பொண்ணு இருக்கு, அப்போ இரு இருக்குது பார்த்தீங்களா, ஃபோனை கொடு கொடுன்னு என்னை எப்படியாவது என்கிட்ட இருந்து ஃபோனை பிடிக்கிட்டு போயிடுவா. சும்மா என்ன பேசுவது என்று யோசிப்பார்கள், பிறகு கமெண்ட் பண்ண. Correct correct correct. அது எல்லாருக்குமே அந்த ஒரு திங்கிங் இருக்கும். நம்ம சும்மானா போய் நம்ம என்ன போய் பேசுறது, நம்ம ஏதாவது ஒரு ஸ்பெஷலாக பேசுவோம், அதாவது ஒரு ப்ளஸ்ஸாக ப்ளஸ் இல்லை மைனஸ் இல்லை ப்ளஸ்ஸாக பேசுவோன்ட்டு யோசிக்கிறது உண்டு. எல்லாருக்கும் உள்ளது தானே. வீடியோ தான், நான் சகோதரி தான். ஓகே சகோதரி, மிக்க நன்றி சகோதரி. அப்போ உங்கள் வீடியோ தான் நான் பார்த்துருக்கேனே, லைக் லைக் கொடுத்துருக்கேன், கமெண்ட் பண்ணியிருக்கேன். என்னோட வீடியோக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க, அதனால நான் உண்மையில நன்றி சொல்லிக்கிறேன். தவறாமல் என்னோட வீடியோ ஒன்று தவறாமல் லைக் பண்ணி அது கமெண்ட்டும் பண்ணி அதுக்கு உண்டான ரீசனும் சொல்கிறீங்கள, அதுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். நான் சாட் மெசேஜ் யார் பண்ணாலும் உடனே சைலண்ட் ஹாட் போர்ட்டா. வாங்க வாங்க சகோ சகோ, how are you? நான் நல்லா இருக்கேன். How are you அண்ணா? நான் நல்லா இருக்கேன் தம்பி, நீங்கள் எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பேசுகிறீங்க? ஃபஸ்ட் டைம் என்னோட லைவுக்கு வந்திருக்கீங்க, அதெல்லாம் உங்களுக்கு நான் thanks சொல்லிக்கிறேன். சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? அப்புறம் மயில் மயில் இறக்கே, நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? உங்கள் பேரே மயில் இறக்கே தானா? அப்படி தான் கூப்பிடணும் வேறு, அதில் தானே போட்டிருக்கு. இது என்னங்க பேரே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது சகோ, சைலண்ட்டு ஹாட் போட்டுன்னு, ஹாட் போட்டு அப்படி தானே? நானும் அப்படித்தான். பிறகு இந்த லைவ் எல்லாம் யாரும் கமெண்ட் பண்ணலையே சொல்லிட்டு நாலு கமெண்ட் போட்டு போவேன். அப்படியா? சரண்யா என் பெயர். ஓகே ஓகே சகோ, சரண்யா சகோ, ரொம்ப நன்றி என்னோட லைவுக்கு வந்ததுக்கு. உன்னுடைய உங்களுடைய உங்களுடைய சப்போர்ட் தொடர்ந்து எனக்கு வேணும், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் உங்கள் சேனலை பார்த்து அடிக்கடி silent hot pot, correct, hot pot தான், ஹாட் பாட் கரெக்ட். ஏன்னா இங்கிலீஷில் நிறைய வீக்கு, கொஞ்சம் இல்லை, இங்கிலீஷில் நிறைய வீக்கு, ஸ்பெல்லிங் நிறைய மிஸ்டேக் ஆகும். தமிழ்லையும் சரி இங்கிலீஷ்லையும் சரி. நான் அதிகமாக படிக்கல, அதனால ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆகும். இங்கிலீஷ் அவ்வளோவா எனக்கு தெரியாது. இருந்தாலும் முயற்சி பண்ணி எனக்கு தெரிஞ்சதை நான் படிப்பேன். ஸோ பரவாயில்ல, நீங்கள் நல்லா நிறைய படிச்சிருப்பீங்க போல, கரெக்டாக சொல்லிட்டீங்க. நன்றி சகோ. சரண்யா சகோ நன்றி நன்றி நன்றி. அப்புறம் என்ன சாப்பிட்டீங்க சரண்யா? அப்புறம் சைலண்ட் ஹாட் பாட் என்ன பண்றீங்க சகோ? லைன்ல இருக்கீங்களா? இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. சைலண்ட் ஹாட் பாட் எல்லாரும் அப்படித்தான் சகோ. நாம என் லண்டன்ல பிறந்தோம். இல்ல லண்டன்ல இல்ல இல்ல இதே ஊர்ல பிறந்து கூட லண்டன் சிட்டிசனா மாறிடுறாங்கல்ல, அதையும் பார்க்கணும்ல. தோசை சாப்பிட்டேன். ஓகே சரண்யா, ரொம்ப சூப்பர். தோசை என்ன தொட்டுக்கு என்ன? நானும் தோசை தான் சாப்பிட்டேன். தோசை தக்காளி சட்னி. எல்லாரும் லண் அப்படித்தான் சகோ. லண் நாம லண்டன்லயா பிறந்தோம். Okay, correct correct correct. இருந்தாலும் டெக்னாலஜி இவ்வளோ வளர்ந்துருக்கு. அப்போவே நான் ஒழுங்காக படிச்சிருந்தேன்னா இப்போ இந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோட நான் படிக்க வேண்டியதில்லை. இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் சரளமாக படிச்சிருக்கலாம். அப்போ உள்ள ஆட்கள் நிறைய பேர் நல்லா படிச்சுட்டாங்க. இப்போ டெக்னாலஜி வளர்ந்துருக்கு, இதுக்கேற்ற மாதிரி மாறணும்ல. பரவாயில்ல, இந்த அளவுக்காவது எனக்கு படிக்கிறது பெரிய விஷயம். தவறாக இருந்தாலும் தஸ் புஸ்ன்னு எதையாவது பேச வேண்டியதுதான். சரண்யா, உங்க ஏஜ் என்ன? செம்மையா Comedy Comedy தான் பேசுறீங்க, பட் அதுவும் சிந்திக்கிற மாதிரி இருக்கு. ரொம்ப அருமையா இருக்கு உங்களுடைய வார்த்தைகள். நீங்க உங்க போட்டதை படிச்ச உடனே எனக்கு சிரிப்பு தாங்க முடியல. ஏன்னா என்ன சொல்றது, ரொம்ப திங்கிங், அதாவது திங்கிங் பயங்கரமா இருக்கு. ஆனா ஸ்மால் எழுத்துலயே முடிச்சிடுறீங்க அதை. உண்மையிலேயே ரொம்ப சூப்பர். விடுங்க சகோ, நீங்க ஒரு படிக்காத ஓ எப்பா, தயவுசெய்து யாராவது பாத்துட்டு போறாங்க, இந்த டெலி டெலிட் பண்ணுங்க, இதை வேண்டாம். அப்புறம் கொலை மிரட்டல் விட விட போறாங்க எனக்கு. அப்படித்தான் எல்லாரும் சொல்லுவாங்க சகோ. ஓகே ஓகே, நல்லா பேசுறீங்க. உங்க ஏஜ் என்ன சொல்லுங்க? சூப்பரா பேசுறீங்களே. அநேகமா நீங்க எயிட்டீன்ஸா தான் இருக்கும். எயிட்டீன்ஸ். நல்லா பேசுறீங்க. Okay okay Saranya, super. ராத்திரில நான் லைவ் தூக்கு போடும் போதெல்லாம் எனக்கு அப்படி தூக்கம் வந்துச்சு. உங்களுடைய கமெண்டை பார்த்ததுல எனக்கு தூக்கம்லாம் தெளிஞ்சு போச்சு. சில பேர் கமெண்ட்டுக்கு வந்தா அந்த கமெண்ட்ல என்னவோ அந்த அந்த ரூல் பிரகாரம் பேசி அப்படியே நம்மளை தூங்க வச்சிருவாங்க. நீங்க அதை அப்படியே தலைகீழ புரட்டி போட்ட மாதிரி என்னை விடிய வச்சுட்டீங்க. எனக்கு இப்ப விடிஞ்சிருச்சு. வடிவேல் சொல்லுவாங்க, ஐயா எனக்கு ராத்திரியே விடிஞ்சிருச்சு அந்த மாதிரி. சகோ ஏழு பேர் பத்து பேர் உங்க லைஃப்ப பார்க்குறாங்க சகோ. ஏழு பேர் பத்து பேரா? ஒரு சில நேரம் இருபது பேர் பார்ப்பாங்க. இருபது பேர்ல ஒருத்தர் கூட கமெண்ட் பண்ண மாட்டாங்க. ஒரு சிலர் பண்ணுவாங்க. அதுவும் சரண்யா மாதிரி ஒரு நல்ல மேதை, படிச்ச மேதை பண்ணுவாங்க. அவ்வளவுதான். எல்லாரும் எனக்கு தெரியும், ஆனா கமெண்ட் பண்ண மாட்டாங்க. தெரிஞ்சவங்க தான் பார்ப்பாங்க. சரி, கமாண்டு லைக் எல்லாம் கேட்டு வாங்கி அது அப்படியே தொடர்கதையா போயிருச்சு. நான் நான் யாருக்கும் அந்த மாதிரிலாம் யோசிக்கவே மாட்டேன். நம்மளுக்கு ஒருத்தர் கமெண்ட் பண்ணா உடனே அவளுக்கு கமெண்ட் லைக் எல்லாம் கரெக்டாக போட்டுருவேன். என்ன சகோ இப்படி பொசுக்குன்னு ஒரு கேள்வி கேட்டுட்டீங்க? என்ன கேட்டேன்? தப்பா எதுவும் கேட்கலையே, நானே மறந்துட்டேன் என்ன கேட்டேன்னு. என்ன கேட்டேன் சரண்யா சொல்லுங்க. நீங்க எயிட்டீன்ஸான்னு கேட்டேன் அதானே? எப்பா அஞ்சு பேர் இருக்கீங்க, ஒரு ரெண்டு கமெண்ட், ஒரு நல்ல ரெண்டு வார்த்தையை சொல்லிட்டு போங்க, போய் தூங்குங்க. அஞ்சுல மூணு லைக் தான் வந்திருக்கு. ஓஹோ, ஏஜா? Okay okay. இல்லை இல்லை, அது ரைட்டு. நீங்கள் சகோதரின்னு சொன்னீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம எல்லாம் யூஸ்வல் தானே. சரி ஓகே, லைவ்ல சொல்ல முடியாது. நீங்கள் எயிட்டீன்ஸான்னு மட்டும் சொல்லுங்கள் போதும். எயிட்டீன்ஸ் இல்லை நைன்டீன்ஸ், நைன்டீன்ஸான்னு சொல்லுங்கள். பெண்களிடம் கேட்க அதெல்லாம் அந்த காலங்க. இப்போ காலம் ரொம்ப மாறி போச்சு. என்ன அதெல்லாம் அந்த காலம். அந்த மாதிரி பெண்கள் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இப்போ எல்லாமே சரிசமமாக போச்சு. இன்னும் கேட்டால் பெண்கள் ஆண்களோட பெண்கள் தான் இப்போ டெவலப் ஆகிட்டு ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்காங்க. ஆண் லைவ் போட்டால் ஒருத்தரும் வரமாட்டாங்க. லேடிஸ் போட்டால் எல்லாரும் குவியோன்னு குவியும், அப்படியே கூட்டம். அந்த அதே ஒரு Comedy ஏ இருக்க. ஆம்பளைங்களை ஐடி லைக் போஸ்டர் போட்டால் ஒருத்தர் எட்டி பார்க்க மாட்டாங்க. இதே லேடிஸ் போஸ்ட் போட்டால் அப்படியே தேன் கூடு மாதிரி கு குவியும் கூட்டம். அது எல்லாருக்கும் உள்ளது தானே. வயசுதான் என்ன, சும்மா ஒரு அறுபது எழுபது தானா? ஏங்க எப்படிங்க அப்ப எயிட்டீன்ஸ் இல்லை நைன்டீன்ஸ் இல்லை, நீங்க என்ன சிக்ஸ்டீன்த்தா? ஐயோ இல்லை, சும்மா Comedy பண்றீங்க. ஓகே, நீ உங்க நீங்க பேசுறத பார்த்தா அப்படி தெரியலையே. நல்ல ஒரு என்ன சொல்றது, அறிவுத்திறமான ஒரு கேள்வி. ஆனா அதை Comedy யா சொன்னீங்கல்ல, அதான் சொல்றேன். அதாவது லைவுங்கிறது நேரடி ஒரு ஒளிபரப்பு. நம்ம வந்து ஒரு வீடியோ பார்த்து அந்த வீடியோ கமெண்ட் போடுறது எத்தனை மணிக்கு வேணாலும் பொறுமையாக லேட் பண்ணி போடலாம். ஸோ லைவ் அப்படி இல்லையே. நான் ஒரு விஷயம் சொல்றேன்னா அதை சொன்ன அடுத்த செகண்டே உங்க கமெண்ட் வருதுன்னா அப்போ அவ்வளோ சீக்கிரம் உங்க மைண்டு அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வேலை செய்யும் தானே அர்த்தம். ஸோ நேரடி லைவ் சொல்றேன். அது வேணாம், உண்மைதான் சகோ. எல்லாம் சகோதரி என்கிற பாசம்தான் அந்த கூட்டம் கூடுது. Okay okay. எது எது வேணாம் புரியலையே. மற்றதெல்லாம் ஓகே. நான் நிறைய சொன்னேன், நீங்க எதுக்கு ரிசன் சொல்றீங்க? வயசுதான் என்ன சும்மா ஒரு அறுபது எழுபது தானே. நீங்க பொய் சொல்றீங்க பிரிய சரண்யா. நீங்க மாத்தி சொல்றீங்க. உங்க பேச்சு, உங்களோட டேலண்ட்டை பார்த்தா சிக்ஸ்டீன்த் செவன்டீன்த் மாதிரி தெரியும். நீங்க எயிட்டீன்த்தா தான் இருக்கணும். ஏன்னா நானும் எயிட்டி எயிட்டிஸ் தானே, எயிட்டீன்ஸ் தானே. இது வேணா உண்மைதான் சகோ. என்னப்பா வேற யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. அஞ்சு பேரும் போயிட்டாங்க, பாக்கி ரெண்டு பேர் தான். இன்னொருத்தர் இருக்காரு, அந்த அந்த பர்சனாவது கமெண்ட் பண்ணா நல்லா இருக்கும். எல்லாம் போயிட்டாங்க, மொத்தம் மூணு லைக்கோட நிக்குது. ஒரு சில நேரம் நிறைய பேர் வருவாங்க, நெட்டு வேலை செய்யாது. இப்போ யா அப்படி யாரும் வரமாட்டாங்க, ஆனால் நெட்டு வேலை செய்யும். இப்போ நான் நெட்டு ஒரு ஃபால்ட்டாக இருக்குன்னே நான் இப்போ மொட்டை மாடிக்கு வந்து பேசிகிட்டு இருக்கேன். பெண் லைவ் போட்டால் கூட்டம் கூடுது சொன்னீங்கல்ல, அதற்கு தான் அது வேணா உண்மைதான். ஆ கரெக்டு கரெக்டு, பரவாயில்ல, நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க. நீங்கள் கோவப்படுவீங்கன்னு பார்த்தேன், ஒத்துக்கிட்டீங்க சரண்யா, ரொம்ப நன்றி. நீங்கள் ரொம்ப இயல்பாக புரிஞ்சிக்கிற சக்தி இருக்குது உங்களுக்கு. உண்மையிலே உங்களுக்கு ஏதோ ஒரு டேலண்ட் இருக்கு. நான் பார்த்த ஒரு கே கேர்ளில் ஒரு சிஸ்டர்ஸ்லேயே நீங்கள் ஒரு டிஃப்ரெண்ட்டான சிஸ்டர். உண்மையிலே ஐ அப்ரிஷியேட் your mind. உங்களுடைய த மூளைத்திறனை நான் பாராட்டுகிறேன். ரொம்ப கேஷுவலாக புரிஞ்சுக்கிட்டீங்க பார்த்தீங்களா? ஒரு சிலர் ஆனால் வேற மாதிரி அப்படியே ஆப்போசிட்டாக யோசிப்பாங்க, அதுக்கு மேலேன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி. நீங்கள் என்ன அப்படி லேடிஸை ஒரு மாதிரி பேசுகிற மாதிரிங்க அப்படி, அதாவது தலைகீழ யோசிப்பாங்க. ஃபீல் பண்ணாதீங்க சகோ, கூட்டம் வரும். கூட்டம் வருங்க. நான் ஃபீல் பண்ண முதல்ல ஃபீல் பண்ணேன், இப்போ பண்ணுறதில்ல. நம்ம ஏன்னா எல்லாரும் தான் இப்போ வர்றாங்க, கொஞ்சம் லேட் லேட்டாக வருவாங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு மணி நேரம் லைவ் கண்டிப்பாக போடணும். ஒரு மணி நேரம் லைவ் போட்டால் தான் அந்த கம்ப்ளீட்டாக கடைசியில் வந்து எல்லாம் ரீச் ஆகுறாங்க. அப்போ எல்லாருக்கும் போகணும்ல, அதனால போட்டோடனே யாரும் வரமாட்டாங்கல்ல. இப்போ தான் எவ்வளோ நேரம் ஆயிருக்கு, பதினெட்டு நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ வரமாட்டாங்க. எப்படியும் ஒன் ஹவர் போட்டுருவேன். ஒரு மணி நேரம் போட்டால் தான் கம்ப்ளீட்டாக முடியும். ஒரு வீக்கு ஒன் வீக்கு ஒரு லைவ் இது போடலாம், அதுக்கு மேலே போட முடியாது. அதுக்கு டைம் இல்லை நமக்கு. மிக்க நன்றி சகோ. எதுக்கு நன்றி எல்லாம் சொல்றீங்க சரண்யா? எதுக்குன்னு தெரில, அதை சொல்லுங்க, ரிப்ளை பண்ணுங்க எதுக்குன்னு. யதார்த்தம் தானே சொன்னீங்க. ஓகே, ஆமாம் ஆமாம், யதார்த்தம் தான். நீங்கள் கேஷுவலாக புரிஞ்சிக்கிறது எனக்கு பிடிச்சிருக்கு. கரெக்டாக எல்லாரும் இந்த மாதிரி இருந்துட்டா எந்த ஆணுக்கும் கெட்ட பேர் கிடைக்காது. எல்லாரும் கேஷுவலான ஜென்டில்மேனா, ஜெனினான ஜென்டில்மேனா பேர் வாங்கலாம். ஒரு சிலர் ஆப்போசிட்டாக புரிஞ்சுக்கிட்டு அவங்க பேசும்போதே எல்லாரையும் அவாய்ட் பண்ணி போடுறாங்க. அது என்னதான் சொல்ல வரான் அந்த மனுஷன் அப்படின்னு யாரும் புரிஞ்சிக்க மாட்டாங்க. பொதுவாக நாட்டில்
நடக்கிறது சொல்றேன்.
இயல்பா எடுத்துக்கிட்டேன் சொன்னீங்களே அதுக்கு. ஆமா ஆமா ஆமா, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். மிக நன்றி சகோ. ஆமா, நான் எதுவுமே
மனசுல பட்டா உடனே.
நம்ம லைவ் போடும்போது தான் ஃபோன் வரும். என்ன பண்றது இப்போ?